அனைவருக்கும் வணக்கம். இது சென்னை பல்கலைக்கழக பாடத்திட்டம் தமிழ் இலக்கிய இலக்கண வரலாறு பாடம் ஒன்று இலக்கணம், அதில் தொல்காப்பியம். தமிழில் காணப்பெறும் பழம்பெரு இலக்கணம் தொல்காப்பியமே. இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். இவர் ஒழுகா புலமை தொல்காப்பியர் என உரையாசிரியர்களால் பாராட்டப்பட்டவர். அகத்தியரின் பன்னிரு மாணவர்களில் தலைசிறந்த ஒருவராக திகழ்ந்தவர் தொல்காப்பியர் எனவும், அந்த பன்னிருவரும் பன்னிரு படலம் என்ற புறப்பொருள் இலக்கண நூலை இயற்றினர் என்றும் புறப்பொருள் வெண்பா மாலையின் சிறப்பாயிரம் கூறுகிறது. தொல்காப்பியரின் காலம் கிபி நான்காம் நூற்றாண்டுக்கு முற்பட்டவர் என் தொல்காப்பியர் என்பது பலரும் ஏற்றுக்கொண்ட உண்மையாகும். சிறப்பாயிரம் நூற்பா யாப்பில் அமைந்த தொல்காப்பியம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து நூற்பாக்களை உடையது. இதற்கு பனம்பாரணர் எழுதிய சிறப்பாயிரம் உள்ளது. தொல்காப்பியம் நிலந்தர திருவின் பாண்டியன் அவையில் அதங்கோட்டு ஆசான் முன்னிலையில் அரங்கேறியதாக இவர் கூறுகிறார். மேலும் தொல்காப்பியர் தமக்கு முன் தோன்றிய நூல்கள் பலவற்றையும் ஆய்ந்து வழக்கு, செய்யுள் ஆகிய இரண்டையும் தழுவி நூல் செய்தார் என்கின்றனர். மேலும் ஆசிரியர் ஐந்திரத்தில் பெரும் பயிற்சி உள்ளவர் என்றும் கூறுகிறார். இந்நூல் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒன்பது இயல்கள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் தொடக்கத்தில் பொது விதிகளை கூறி பின்னர் சிறப்பு விதிகளை பகர்ந்து இவற்றில் கூறாது விட்டவற்றை புறநடையில் கூறுவது என்ற அடிப்படையில் இயல்கள் அமைந்துள்ளன. எழுத்ததிகாரம் ஒன்பது இயல்களை உடையது. அந்த ஒன்பது இயல்கள் நூன்மரபு, மொழிமரபு, பிறப்பியல், புணரியல், தொகைமரபு, உருபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல் என ஒன்பது இயல்கள் நானூத்தி எண்பத்தி மூணு நூற்பாக்களில் அமைந்துள்ளன. அவற்றில் எழுத்ததிகாரத்தில் உள்ள செய்திகள். இதில் தமிழ் எழுத்துக்களாகிய உயிர் பனிரெண்டும் மெய் பதினெட்டுமாகிய முப்பதும் குறில் நெடில் என்றும் வல்லினம் மெல்லினம் இடையினம் என்றும் பாகுபடுத்தப்படும் செய்திகள் இடம்பெறுகின்றன. இவற்றில் சொல்லின் இறுதியிலும் முதலிலும் வருபவை இன்னவை என்பதும் இந்நூற்பாவில் விளக்கப்பட்டுள்ளன.
தமிழ் ஒலிகள் பிறக்கும் பொது இயல்பும் தனித்தனி எழுத்துக்களின் பிறப்பு முறையும் இன்றைய ஒலியியலாரும் வியக்கும் வண்ணம் விளக்கியுள்ளார் ஆசிரியர். ஒலி வடிவத்தை மட்டுமல்லாமல் வரி வடிவத்தையும் குறித்துள்ளார். எகரமும் ஒகரமும் குற்றியலுகரமும் புள்ளி வரும் என்கின்றார். இந்த அதிகாரத்தில் பெரும்பகுதி சொற்கள் நிலைமொழியாகவும் வருமொழியாகவும் நின்று புணரும் நிலைகளையே விளக்கிச் சொல்கிறது. புணர்ச்சி வேற்றுமை புணர்ச்சி என்றும், வேற்றுமை அல்லாத புணர்ச்சியை இயல்பு புணர்ச்சி என்றும் விகார புணர்ச்சி என்றும் இவர் பாகுபாடு செய்து விளக்கியுள்ளார். இவ்வதிகாரத்தில் தொல்காப்பியர் தமிழ்நாட்டில் வழங்கிய இசை இலக்கணத்தை குறிக்கிறார். அதனை நரம்பின் மறை என்கின்றார். மாதங்களின் பெயர்களை இகர ஈற்றிலும் ஐகார ஈற்றிலும் மட்டுமே பேசுகின்றார். எனவே இன்றைய மாத பெயர்கள் பழமையானவை என்று நம்மால் கருத முடிகிறது. அடுத்ததாக சொல்லதிகாரம். இவ்வதிகாரத்தில் ஒன்பது இயல்கள் உள்ளன. இந்த ஒன்பது இயல்களும் முதலாவதாக கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை, விளிமரபு, பேரியல், வினையியல், இடையியல், உயிரியல், எச்சவியல் என ஒன்பது இயல்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. தமிழ் இலக்கணத்தில் சிறப்பாக அமைந்த கூறுகளில் திணை பாகுபாடும் ஒன்று. அவை உயர்திணை, அஃறிணை என்று அடிப்படையிலேயே பெயர்கள் தோன்றுகின்றன. இருதிணைக்கும் உரிய ஐந்து பால்களையும் அவற்றுக்கு உரிய பெயர், வினை ஆகியவற்றின் ஈறுகளையும் கூறுகின்றது இவ் இப்பகுதி. வேற்றுமை உருபு, அவை ஏற்கும் பொருள்கள், ஒரு வேற்றுமை பொருளை இன்னொரு வேற்றுமையின் உருபு கொண்டு விளக்கும் வேற்றுமை மயக்கம், இருதிணை பெயர்களும் விளியேற்கும் மரபு, விளியை ஏற்காத பெயர்கள் முதலானவை இப்பகுதியில் தெளிவுபடுத்தப்படுகின்றன. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் ஆகியவற்றின் பொது இலக்கணம், அவற்றின் பாகுபாடு, வினைமுற்று, வினையெச்சம், தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று, பெயரெச்சம், வியங்கோள், எதிர்மறை முற்றுக்கள் ஆகியவனவும், வேற்றுமை தொகை, உவமைத் தொகை, வினைத்தொகை முதலான தொகை சொற்களின் இலக்கணமும், சொற்கள் பொருள் உணர்த்தும் முறை, செய்யுளில் பயன்படும் இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் எனும் நால்வகை சொற்களின் தன்மைகளும் இவ்வியலில் கூறப்படுகின்றன. அடுத்ததாக பொருளதிகாரம். இவ்வதிகாரத்தில் ஒன்பது இயல்கள் உள்ளன. அவை முறையே அகத்திணை, புறத்திணை, களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல் என்பனவே.
பொருள் இலக்கணம் தமிழருக்கே சிறப்பாக அமைந்தது. இது அகம் புறம் என இரு பிரிவுகளுள் அடங்கும். அகம் என்றால் உள்ளம். உள்ளத்து உணர்வுகளை பிறருக்கு இன்னதென்று கூற முடியாத ஒரு நிலை. அதற்கு எடுத்துக்காட்டாக அன்பை கூறலாம். புறம் என்பது புறத்தாருக்கு புலப்படக்கூடியது. அதற்கு வீரத்தை நாம் எடுத்துக்காட்டாக கொள்ளலாம். அகத்திணைகள் ஏழு என்றும் அவற்றுக்கு புறமாக ஏழு புறத்திணைகளும் வகுத்துரைக்கப்பட்டுள்ளன. அகவிலக்கியம் களவு, கற்பு என்ற இரு நிலைகளில் இயற்றப்படுகிறது. புறத்திணையியல் தமிழரின் போர் முறையை விவரிக்கிறது. ஒரு காலத்தில் சடங்கு ஏதுமின்றி ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்க்கை நிலை இருந்தமையை ஆசிரியர் குறிப்பிடுகிறார். பெற்றோர் ஒத்துக்கொள்ளாத போது காதலர் உடன்போக்கு சென்று சடங்குடன் திருமண வாழ்வில் புகுவது உண்டு என்றும் ஆசிரியர் விளக்கியிருக்கிறார். கவிதை கலைக்கு அழகு தருவது அணிகளாகும். அணி இலக்கண நூல்கள் பல பிற்காலத்தில் தோன்றின. தொல்காப்பியர் அணிகளுக்கெல்லாம் தாயாகிய உவமையை மட்டும் ஒரு இயலில் விளக்குகிறார். வினை, பயன், மெய், உரு என்று உவமை நான்கு வகைப்படும் என்கிறார். சிறப்பு, நலன், காதல், வலிமை என்னும் நான்கும் உவமையின் தோற்றத்திற்கு நிலைக்களங்கள் என்கிறார் ஆசிரியர்.